Kodaikanal பிரயண்ட் பூங்காவில் நடைபெற்று வரும் மலர் கண்காட்சியில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வண்ண மலர்களை கண்டு ரசித்தனர். பல வகையான ரோஜா மலர்கள், கார்னேஷன், ஜெரிஃப்ரா போன்ற மலர்களை கண்டு சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் மலர்களால் உருவாக்கப்பட்ட இந்தியா கேட், டைனோசர்ஸ் போன்றவற்றின் முன் நின்றபடி ஏராளமானோர் செல்ஃபி எடுத்துச் சென்றனர். கண்காட்சியில் இடம்பெற்ற சிறந்த தனியார் தோட்டங்கள், சிறந்த கார்டன்கள் மற்றும் வீட்டிலிருந்து மலர்கள் கொண்டு வந்தவர்களுக்கு தோட்டக்கலைத்துறை சார்பாக மாவட்ட ஆட்சியர் பரிசுகளை வழங்கினார். சிறந்த கார்டன் பரிசு மறைந்த நடிகர் ஜெமினி கணேசனின் மகள் மருத்துவர் கமலா செல்வராஜுக்கு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு கோடை விழா வரும் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Kodaikanal ஐம்பத்தாறாவது பூக்கள் மலர் கண்காட்சி. இனிமையான மாலை நேரம், குளு குளு என்று. அண்ட் நிறைய எல்லா இடத்துல இருந்தும் சவுத் இந்தியா ஃபுல்லாக நிறைய பேர் இங்கே சூழ்ந்திருக்காங்க. இந்த பொட்டானிக்கல் கார்டன்ஸும் ரொம்ப அழகாக இருக்கு.